வணக்கம் தோழர், மதன் சின்னத்தம்பி பேசிகிட்டு இருக்கேன். இது வந்து நீங்கள் தென்னம்புள்ள வைக்க போகிறீங்க, உங்களோட ஆடு மாடுகள் இருக்குது, மாடுகள் இருக்குது, என் தென்னம்புள்ள எந்த நோயும் தாக்கக்கூடாது அப்படின்னு தான் அந்த காணொலி உங்களுக்கு தாங்க. சரியா? இது நான் இப்போ எங்கே நிற்கிறேன்னா, எங்கள் அண்ணனோட தென்னந்தோப்பில் நிற்கிறேன். தேனங்காட்டில் இருக்கிற தென்னந்தோப்பு 25 ஏக்கரு. அண்ணன் பேர் வந்து தனபால். சரியா? ஒரு 70-80 வருஷமாக இந்த முறையை பயன்படுத்திக்கிட்டு இருக்காங்க. தாத்தா காலத்துலேருந்து. தாத்தா பேர் வந்து வேலுச்சாமி தேவர், முருமாக்காடு. அண்ணன் இருக்க ஊருமே முருமாக்காடு. தோப்பு அமைச்சிருக்கிற வந்து தேனங்காடு. இதில் நான் என்ன பார்த்தேன் அப்படி பார்த்தீங்கன்னா, தாளம்பூ கட்டை கழிக்க வந்திருக்கேன். எனக்கு என் தம்பி அர்ஜுனும் என் தம்பி ரஞ்சித் வந்து கழிச்சு கொடுக்குறாங்க. அந்த காணொலியில் வைக்கிறேன். அர்ஜுனுங்கிற வந்து ரொம்ப ஒரு விவசாயத்தில் ரொம்ப நுணுக்கமான, தென்னம்பிள்ளையில் ரொம்ப நுணுக்கமான ஆளுங்க. ரொம்ப அவ்வளோ ஒரு அவனுக்கு எல்லாமே தெரிஞ்ச விஷயம். அதெல்லாம் ஃபுல்லாக உங்களுக்கு நான் ஷேர் பண்ணுறேன். என்ன நான் பேசியிருக்கேன் இந்த காணொலியில் உங்களுக்கு தொடர்ந்து வரும். இந்த தாளம்பூ கட்டை, தாளம்பூங்கிறது ஒரு எப்படின்னா, ஒரு கோழி வந்து தனது குஞ்சை வந்து பேணி காத்து கொண்டு வரும், ரெக்கைக்குள்ளே வச்சு அப்படி காக்கா குருவி ஏதாச்சும் வந்து பறந்துலேருந்து பிடிச்சிட்டு போகாமல் காப்பாற்றி கொண்டு வரும். அந்த மாதிரி அப்படி தான் இதுக்கு ஒரு நல்ல எடுத்துக்காட்டு சொல்லலாம். தனது குழந்தைகளை எப்படி ஒரு கோழி பேணி காத்து வருதோ, தாய் ஒரு குழந்தைகளை எப்படி பேணி காத்து வருதோ, அதே மாதிரி தான் தென்னம்பிள்ளை வந்து இந்த தாளம்பு கட்டையானது வந்து அவ்வளோ பேணி காத்து வருதுங்க. சரியா? அதுக்கு வந்து ஒரு காப்பாளன்னு சொல்லலாம். ஒரு காப்பாளன், ஒரு ஒரு வந்து ஒரு ஒரு செக்யூரிட்டி மாதிரி. அதுக்கு என்ன வந்தாலுமே ஒரு ஒரு என்ன சொல்கிறது, ஒரு ஒரு செக்யூரிட்டின்னு வச்சுக்கலாமே. சரி, ஒரு காப்பாளன், ஒரு காவலன்னு வச்சுக்கலாம் அதை. ஏன்னா தென்னம்பிள்ளைக்கு என்னென்ன நோய் தாக்க போதோ அது எல்லாமே ஃபஸ்ட்டு இதுதான் எடுத்துக்கிட்டு. நான் சுற்றி பார்க்குற அந்த பூஞ்சான நோய் இருக்கும், மெயினாக தான் தென்னம்பிள்ளை அடிக்கிறது. இதுக்குள்ளே போய் பார்க்குறேங்க, தென்னம்பிள்ளை எதுவுமே டச் பண்ணலாங்க. அது அந்த பூஞ்சான நோய் எல்லாமே டச் பண்ணிக்க எதை பார்த்தீங்கன்னா, இந்த அன்னாசி மரத்து, சாரி, இந்த தாளம்பு கட்டையோட தாளம்பு இலையில தான் அது டச் பண்ணியிருக்கு. ஏன்னா அதுக்கு வர நோயெல்லாம் இது எடுத்துக்கிடுது, எல்லாத்தையுமே இது காப்பாற்றிக்கிடுது. அடுத்தது எந்த ஒரு நோய் தாக்குதல் வந்தாலுமே ஃபஸ்ட்டு அதை எடுத்துக்கிறது எதுன்னு பார்த்தீங்கன்னா, இந்த தாளம்பு கட்டை, தாளம்பு செடி தான் எடுத்துக்கிடுதுங்க. அது மாதிரி நீர் வறட்சியான இடத்துல நீரை வந்து சேகரித்து தென்னம்பிள்ளைக்கு திருப்பி கொடுக்குதுங்க. சரியா? ஏன் இதில் வந்து தாளம்பு கட்டையில் பார்த்தீங்கன்னா நரம்பு நிறையா இருக்குது. இதை என்ன சொல்கிறதுன்னா, நார்கள் அதிகம். நீங்கள் அடித்து உடச்சி கயிறே பின்னுவாங்களாமா, தேருக்கெல்லாம் கயிறு பண்ணுவாங்களாமா அதில் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. உண்மையாக தான். நான் நிறையா கேள்விப்பட்டப்போ அப்படி தான் சொன்னாங்க. அவ்வளோ அவ்வளோ நார் சத்து அந்த அவ்வளோ தண்ணியை வந்து எடுத்து வச்சுக்குமா அந்த தாளம்பூ வேரானது. ஸோ அது தென்னம்பிள்ளைக்குமே அதை வந்து கொடுக்குது அப்படின்னு தம்பி அர்ஜுன் சொல்லியிருக்காங்க அந்த காணொலியை. சரியா? அடுத்தது நான் பார்த்தது, இது நிறையா பார்த்ததில்ல. அடுத்து வந்து கூன் வண்டு உள்ளது பார்த்தீங்களா? இதில் வந்து உள்ளே வந்து பறந்து, அதுதான் அர்ஜுன் சொல்கிறான் என்கிட்ட. அவன் சொல்கிறான், தம்பி இப்போ இந்த காணொலி வச்சிருக்கேன், கூன் வண்டு அந்த தென்னை மரத்து வண்டு இருக்குல்ல, இதுக்குள்ளே வந்து அடிக்கிறது வந்து ரொம்ப குறைவு தான். ஏன் அப்படின்னா பறந்து போகும்போது ரெக்கையெல்லாம் வெட்டி விட்ருமா. இந்த இது அந்த அந்த இலையில இருக்க முனி இருக்குது பார்த்தீங்களா, ஆப்போசிட் சைடில் இருக்குங்க, நேராக இல்லை, குறுக்கு நடுக்கில் இருக்குது. மாடுமே வாயை வச்சுச்சுன்னா ஒரு தடவை தான் வைக்க முடியும், அதுக்கு மேலே வைக்க முடியாது அப்படின்ட்டு அவன் எல்லாமே அவன் சொன்ன மாதிரி அப்படியே நான் போய் பார்க்கும்போது எனக்கு ஆச்சரியமாக இருந்துச்சு, அவ்வளோ சந்தோஷமாகவும் இருந்துச்சு. இந்த காணொலியில் இப்போ தொடர்ந்து நான் அதை ஃபுல்லாக நான் வச்சுருக்கேன். ஒரு பெரிய காணொலி, நீங்கள் வந்து அதை கட்டாயமாக பார்த்து இதில் பயன் அடைவீங்க அப்படிங்கிறது தான் அந்த காணொலி வச்சுருக்கேன். தென்னம்பிள்ளை வச்சுருக்கீங்கன்னா ஃபஸ்ட்டு 2 பாட்டாக போட்டிருக்கேன், பார்ட் 1 பார்ட் 2வாக போட்டிருக்கேங்க.
பார்ட் 1 எப்படி நம்ம வெட்டிட்டு போகிறோம், பார்ட் 2 எந்த மாதிரி தென்னங்களை தேர்ந்து நீங்கள் வைக்க ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு வைக்க போகிறீங்க, என்ன மாதிரி தென்னங்களை தேர்ந்து நீங்கள் வைக்கணும் அப்படிங்கிறதான் நான் காணொலி. 3 வகையான தென்னம்பிள்ளை வைக்கலாம் அதில். அதை பார்ட் 1 வந்து நம்ம வெட்டிட்டு போகிறது, கழிச்சிட்டு போகிறது, தம்பி அர்ஜுன்கிட்ட பேசுகிறது. ரெண்டாவது வந்து என்னோடய தோப்பில் போய் நான் நடவு பண்ண போகிறேன். அதை போது அப்போ அவன் என்ன மாதிரி தென்னம்பிள்ளைங்க தேர்ந்தெடுத்து நடணும் அப்படிங்கிறத அவன் அதில் சொல்லுவான். சரியா? ஸோ வாங்க காணொலிக்குள்ளே போவோம். கொஞ்சம் நேரம் ஒதுக்கி பாருங்கள். நன்றி.
வணக்கம் தோழர், மதன் சின்ன தம்பி பேசிக்கிட்டு இருக்கேன். இப்போ எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா தாளம்பூ கட்டை வெட்டுறதுக்கு வந்திருக்கோம். எங்கள் அண்ணனோட தோட்டத்தில் தென்னந்தோப்புக்கு. தாளம்பூ கட்டை எதுக்கு வெட்டிட்டு போகிறோம் அப்படின்னு பார்த்து ஃபுல்லாக உங்களுக்கு காணொலி போடுறேன். தென்னம்புள்ள நம்ம தென்னங்கன்று வைக்கும் போது ஆடு மாடு கடிக்காமல் இருக்கிறதுக்கு தோட்டத்தில் பக்கத்தில் வீட்டில் உள்ள ஆடு மாடும் இப்போ 1 2 தென்னம்புலாம் ஈஸியாக நம்ம வந்து பச்சை வலை வச்சு கட்டி போடலாம். இப்போ இந்த பார்க்குறீங்களா தோட்டம் ஃபுல்லாகவே தாளம்பூ கன்று வச்சு கிளப்பிய தென்னை மரங்கள். தாளம்பூ மரக்கட்டையை வச்சு ஒரு தென்னங்கன்று நடும்போது 4 தாளம்பூ கன்று கட்டையை வந்து வெட்டி நம்ம வந்து ஒரு தென்னம்பிள்ளைக்கு 3 அல்லது 4, 3 வைக்கிறது தான் பெஸ்ட்டு. 3 வச்சிட்டோம்னா அந்த தாளம்பூவானது, அந்த தாளம்பூ செடியானது வந்து என்ன ஆகும்னா வளர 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 தென்னம்பிள்ளையை வந்து அப்படியே அமுக்கி கொண்டு வந்துக்கிட்டே இருக்கும். அமுக்கி தென்னம்பிள்ளையும் வளரும், தாளம்பூவும் வளரும், தாளம்பூ கன்றும் வளரும். ஒரு குறிப்பிட்ட ஸ்டேஜ் வரைக்கும் நம்மளுக்கு என்றைக்கு அது வேண்டாம், தாளம்பூ தென்னம்பிள்ளை வந்து கிளம்பிருச்சு, இப்போ என்றைக்கு நம்மளுக்கு இது மாதிரி வேண்டாம் வேண்டாம் அப்படின்னு நினைக்கிற இடத்துல நம்ம தென்னம்பிள்ளை வந்து தாளம்பூ கட்டையை வந்து நம்ம எடுத்து விட்டுறலாம். இப்போ பாருங்கள், இப்போ என் பின்னாடி ஒரு தென்னங்கன்று இருக்குது பாருங்கள். இந்த ஸ்டேஜுக்கு வந்துட்டுனா நீங்கள் எடுத்து விடலாம். உங்களுக்கு இந்த ஸ்டேஜுக்குமே எனக்கு இல்லை இல்லை இது இருக்கட்டும், இப்போ ஆடு மாடு கடிக்கும் அப்படின்னா நீங்கள் அப்படியே தாளம்பூ கண்ணை வச்சுக்கலாம். இப்போ இந்த தோட்டம் முழுக்க அப்படி தான் இருக்குது. இந்த தோட்டம் முழுக்கவே அப்படி தான் இருக்குது. உங்களுக்கு இங்கேயும் காமிக்கிறேன் வாங்க. இந்த காணொலி எதுக்குன்னா, நீங்கள் யாரும் தென்னங்கன்று வச்சு ஆடு மாடு வச்சுருக்கீங்க, உங்களோட ஆடு மாடு மாடு வந்து அவுத்து மேயணும், ஆனால் மாட்டை கட்டக்கூடாது, ஆனால் தென்னம்பிள்ளையை கடிக்கக்கூடாது அப்படின்னா நீங்கள் வந்து இந்த முறையை நீங்கள் வந்து கட்டாயமாக பின்பற்றலாம். நான் இப்போ வந்து தென்னம்பிள்ளை வந்து ஊனிட்டு இந்த தாளம்பு கண்ணை எப்படி வைக்கிறோம் அதே ஒரு காணொலி நான் எடுத்து போடுறேன். இங்கே பாருங்கள், என் தம்பியை தான் வெட்டிகிட்டு இருக்காங்க. இப்போ வண்டியில் ஏற்ற போகிறோம், டிராக்டரில் ஏற்ற போகிறோம். இந்த தோட்டம் முழுக்க அப்படி தான் இருக்குது. இந்த ஃபுல்லு காணொலியும் நான் வைக்கிறேன் பாருங்கள். இது வந்து நம்ம முன்னோர்கள் வந்து முன்னாடி தாத்தன் பாட்டன் அவங்க எல்லாருமே வந்து பின்பற்றின ஒரு முறை. இப்போ நிறைய பேர் வந்து இதை வந்து பண்ணுறதில்ல. ஏன் பண்ணுறது இல்லைன்னா கொஞ்சம் வேலை அதை வந்து பண்ணுறதுக்கு அந்த ஆட்கள் வந்து கொஞ்சம் மும்முரமாக இருக்கணும். அது நான் இது என்னால் முடியாது, எனக்கு குத்தும், அதை செய்யும் இதை செய்யணும்னு நான் பண்ண மாட்டாங்க. அதனால் அதுக்குள்ள ஆட்களாக இருந்தாங்க அந்த காலத்தில் இருந்தாங்க. இப்போ இந்த காலத்தில் அந்த மாதிரி ஆட்கள் பார்க்குறது ரொம்ப மிகவும் குறைவு. அதனால் இப்போ இதுக்குள்ள ஆட்களை வந்து தம்பி 2 பேர் நான் பண்ணி தரேனே மதன் என்ன பண்ணாங்க. இந்த இப்போ அவங்க தான் கூட்டிகிட்டு போயிட்டுருக்கேன். இந்த அங்கே தான் போயிட்டுருக்கோம். இப்போ ஃபுல்லாகவே காமிக்கிறேன் தோட்டத்தை பாருங்கள். இந்த முறை வந்து நீங்கள் பின்பற்றி பாருங்கள். தென்னம்பிள்ளைலாம் பாருங்கள், உங்களுக்கு நான் உங்களுக்கு வீடியோ உங்களுக்கு வைக்கிறேன் பாருங்கள்.
இங்கே பாருங்கள், தோட்டம் முழுக்க அப்படி தான் இருக்குது. தோட்டம் முழுக்க இப்போ உங்களுக்கு ஒரு சின்ன ஒரு சாம்பிளுக்கு ஒரு கன்று காமிக்கிறேன். இந்த தாளம்பூ கண்ணானது தென்னம்புள்ளை எப்படி காப்பாற்றி கொண்டு வந்திருக்கு அப்படிங்கிறது இந்த காணொலி. நான் யூடியூப்பில் பார்த்தேன், இந்த வரைக்கும் யாரும் போடலை. சரி, இதை நம்ம ஒரு போட்டு வைப்போம், அந்த காணொலியை போட்டு வைக்கலாம் அப்படிங்கிறது தான். வாழையும் தாளையும் தென்னம்பிள்ளையை காப்பாற்றும் அப்படின்ட்டு ஒரு நம்ம ஊர்போடு ஒரு சொல் இருக்குது. பாருங்கள், சுற்றி தாளம்பூ கன்று வச்சுருக்காங்களா, மூணே மூணு தான் வச்சுருக்காங்க. அதில் அது வந்து எப்படி கிளப்பி தென்னம்பிள்ளை கிளப்பி கொண்டு பாருங்கள். இங்கே பாருங்கள், சூறாவளி மாமா இங்கே வா. நம்ம சூறாவளி இங்கே வாமா, இங்கே வாமா. இங்கே பாருங்க
எவ்வளோ அழகாக கொண்டு வந்து கிளப்பி கொண்டு வந்துருக்கும் பாருங்கள். சுற்றி நடுவில் தென்னம்பிள்ளை, சுற்றி தாளங்கட்டை, தாளங்கட்டை எவ்வளோ அழகாக அந்த செடிகளை கொண்டு வந்து தென்னங்கன்றை கொண்டு வந்திருக்கு.
நம்ம சூறாவளி இதுதான்
அது மட்டும் இல்லைங்க, எந்த ஒரு நோய் எதிர்ப்பு பூச்சியோ வேறு ஏதாச்சும் ஒரு இதோ தாக்கம் வந்துச்சுன்னா அதை ஃபஸ்ட்டு இதுதான் உள்வாங்கிக்கிடுது. இது இந்த செடியில் எடுத்துக்கிடுது. அதுக்கு அதை தாண்டி அப்புறம் அங்கிட்டு போனால் அது வரைக்கும் அது போகிறது அவ்வளோ ஈஸியெல்லாம் இல்லைங்க. ஏன்னா தாளை வந்து எல்லாத்தையுமே அதில் உள்ள நோய்வாய் எல்லாத்தையுமே இதே எடுத்துருது.
ஃபுல்லாகவே தோப்பு முழுக்க கிளப்பி பிடிச்ச தென்னம்பிள்ளை யாராவது வச்சு.
எதிர்ப்பு சக்தி மாதிரி தான் அது ஒரு காவலான மாதிரியா இருக்குது அதுக்கு.
ஆ சே அழகாக கிளப்பி பண்ணு. இங்கே பாருங்க, எவ்வளோ நீட்டாக கிளப்பியிருக்கு பாருங்க தென்னம்பிள்ளை. இன்னொரு அழகாக கிளம்பியிருக்கு பாருங்க. மாடு வந்து ஒரு தடவை உள்ள கழுத்தை விட்டுருச்சு அப்படின்னா பின்ன அடுத்த திருப்பு வைக்காது. இதுக்குள்ளே கழுத்தை கொடுத்துருச்சு அப்படின்னா மாடு இதோட கருக்கை பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு இழுத்து விடும் கோத்து. நம்மளுக்கு என்றைக்கு வேண்டாமோ அப்போ நம்ம வந்து எடுத்து விட்டுறலாம் வெளியில். எப்படி இருக்குன்னு பாருங்கள். கிட்டத்தட்ட ஒரு 25 ஏக்கர் இது அப்படியே ஃபுல்லாக தென்னம்பிள்ளை போட்டிருக்க இடம் முழுக்க. இந்த மரமே பழைய மரமே வந்து தளம்பூச்சி தான் கிளப்பியிருக்காங்க. இதை பாருங்கள், ஃபுல்லு இங்கேருந்து ஆரம்பிச்சு இந்த கடைசி வரைக்கும் போகும் இந்த தோட்டம். இவ்வளோ அழகாக பாருங்க.
வச்சு ஒரு ஒரு நாலஞ்சு ஒரு வாரம் ஒரு மாதத்துக்கு வரைக்கும் தண்ணி ஊற்றணும். என்ன சுராளி? ஆ வயசாகிடுச்சு போமாண்ணே.
கரும்பு கட்ட அவனுக்கு அடிக்க
என்னது
கரும்பு கட்ட அடிக்க.
சொறி விடுதே? பாருங்க எவ்வளோ அழகா. இதெல்லாம் இப்போ போட்டிருப்பான்னு நினைக்கிறேன்.
இல்லை இல்லை, இதெல்லாம் வச்சு வருஷ கணக்கில்.
ஆ இல்லை இல்லை, தாளம் உள்ள தென்னம்புல இப்போ. ஆ
அது கண்ணு முளைக்காம முளைச்ச கண்ணை தூக்கி லைட்டாக கிளஞ்சிக்கிட்டு உள்ளே போட்டிருப்பாங்க.
ஆ ஆ ஆ ஆ ஆ இல்லாட்டி நம்ம இன்னொரு ஐடியாவோட பண்ணலாம்.
அப்படியே போட்டு போட்டுருவாங்க.
என்னென்னா இதை அப்படி மாடு கடிச்சா கூட தென்னங்காய் ஒரு தேங்காய் கொண்டு வந்து நெத்தை பொண்ணு பாய்விட்டு.
அது வச்சோம்னா ரொம்ப வசதி.
ஆ ஆ ஆனால் நீ பாய் கொடுத்துட்டு போனில்ல, அதில் ஒரு 8-10 தான் வந்திருக்கு.
காக்கா மூக்கு கண்ணு வச்சோம்னா ரொம்ப வசதி. அப்படியா?
என்னாச்சு அது?
தெரியலையே.
டெக்னிக்கலாக பண்ணிட்டியல?
இல்லையே.
அர்ஜுனு தம்பி ரஞ்சித்து கடும் உழைப்பாளி. இது வந்து வேற ஆள்லாம் பண்ண முடியாத வேலை. இவங்க ரெண்டு அது வந்து ஒரு மும்முரமாக அண்ணனுக்கு பண்ணி கொடுக்கணும். இல்லாட்டி வேற இதெல்லாம் இந்த காலத்தில் எவன் பண்ணுறது? யார் ரஞ்சித்து?
கண்டிப்பாக.
யாரும் பண்ண மாட்டாங்க இந்த காலத்தில் இந்த வேலையெல்லாம். இது ஆமாம், அது நான் சொல்லி போன சமயம் சொல்லிக்கிட்டு இருந்தேன், தம்பி அதை பண்ணி கொடுத்துங்களான்னு. இந்த அர்ஜுன் இதை மைக்கை வச்சு கையில் அண்ணன் சில கேள்வி கேட்குறேன், பேசு.
சொல்லுங்கண்ணே.
ஆ அர்ஜுனே, இப்போ இந்த தாளம்பூ வைக்கிறோம்ல, கட்டை வைக்கிறோம்ல, ஒரு தென்னங்கன்றுக்கு எத்தனை கன்று வைக்கணும்?
ஆ
3, 4.
3 அல்லது 4.
எப்படி எவ்வளோ இது கொடுக்கணும்?
2 அடி தள்ளி வைக்கணும்.
2 அடி தள்ளி வைக்கணும். ஏன் அந்த 2 அடி தள்ளி வைக்கிறது?
மரம் பெருக்கணும்ல, தென்னை மரம்.
மரம் இருக்கணும். அந்த 2 அடி தள்ளி மாடு உள்ள கழுத்து கொடுத்துறா. இப்போ நம்ம முத முதல் இப்போ வைக்கிறோம்,
ஆஹா. ஆ
இப்போ டக்குன்னு போய் மாடு வாய் வச்சிடாதா?
அவ்வளோ சீக்கிரம் வச்சிடாது.
வச்சிடாது.
ம்.
இது வைக்கிறத நன்மை என்ன?
ஏன்னா ஃபஸ்ட்டு பச்சையை பார்த்தோன்னே இதை தான் வந்து கடிப்பாங்க.
ஆ
மூக்கில் குத்தி விடும். குத்துனோடனே அப்புறம் வராது.
அந்த வலி மூக்கில் குத்திரும்.
ஆ ஆ ஆமாம்,
மைக் கேட்டு கையில் வச்சுக்க, மூக்கில் குத்தி விடுவேன். இதால் தென்னம்பிள்ளைக்கு ஒன்றும் பாதிப்பு இருக்காதா? இப்போ தென்னம்பிள்ளை பாதிப்புலாம் இருக்காது.
அதெல்லாம் பாதிப்பெல்லாம் இருக்காது.
நன்மை என்ன இதில்?
நன்மைனா மாடு ஆடு கடிக்காமல் நல்லா வளரும், செழிப்பாக இருக்கும்.
ஆ செழிப்பாக இருக்கும்.
ஈரத்தையும் இழுத்து கொடுக்கும். அதுக்கு தென்னம்பிள்ளைக்கு ஈரம் இழுத்து கொடுக்கும்.
எதுக்கு? தென்னம்பிள்ளைக்கு அந்த நோய் வாய்ப்படாதுன்னு சொன்னீங்க, மரம் அடிக்காது
அது வந்து வண்டெல்லாம் அவ்வளோ சீக்கிரம் அடிக்காது. சாதாரண இருக்கிறதுல வந்து காண்டாமிருகம் வண்டு இதெல்லாம் நிறைய அடிக்கும். இதில் வந்து அதிகமாக அடிக்காது.
அடிக்காது. நான் பார்த்தேன் இப்போ எல்லா கண்ணுலையும்.
ஆமாம்.
இது வந்து இப்போ நம்ம வந்து இந்த முறை வந்து நம்ம ஊரில் தான் பண்ணுறாள், வேறு எந்த ஊரில் இருக்கு பார்த்துருக்கியா?
நான் இப்போ நான் சின்ன பிள்ளையா இருக்கலாம் நிறைய இடத்துல பார்த்துருக்கேன். ஆனால் இப்போக்கி இல்லை, வேற எங்கேயும் பார்த்தது இல்லை.
நம்ம ஊரில் இல்லை, வேறு எந்த மாவட்டத்துலையும் பார்த்ததில்ல. இங்கே பார்த்தது இங்கே தான். இது ஆனால் இந்த தோப்பு முழுக்க இந்த மரம் இது வந்து இந்த தோப்பு முழுக்க இப்படி தான் வச்சு கிளப்பியிருப்பாளோ?
ஆமாம், இது இவங்கட்டு தோப்புலேயே அங்கேயும் வச்சு அது மாதிரி பாதுகாக்கிறாங்க.
சரி சரி. எங்கே நம்ம அண்ணன் தனவாளன் அந்த அந்த தோப்புல அந்த இது போட்டிருக்காளே, அந்த பாமாயில் போட்டு அழிச்சிட்டா அப்போ.
ஆமாம். ஆ, பாமாயில் போட்டு ஆமாம். அதில் வந்து எப்படின்னா மாடாடு உள்ளே போகாமல் வரப்பை ஒட்டுலேயே வச்சுட்டாங்க.
ஆ ஆ
அதனால மாடாடு உள்ளே சுத்தமாக போகாது.
போகாது.
ம்.
தென்னம்புள்ள நார்மலாக இருக்கிற இடத்துக்கும் இது இந்த கத்தாழை இந்த இது வைக்கிறதுக்குமே வித்தியாசம் நல்லா தெரியுது.
ஆ, வித்தியாசம் இருக்குது.
நல்லா பசுமையாக இருக்கு.
ஆ, ஆமாம்.
ஆ வந்துடும், வதங்கி வந்துடும்.
அப்படியே வந்துடும், வதங்கி அதான் வந்துடும். ம்.
அது வரைக்கும் நம்ம தென்னம்பிள்ளை மாடு கடிக்காமல் பார்த்துக்கணும்.
ஆமாம்.
ஆ
சுற்றி அடைச்சிட்டா மாடு அவ்வளோதான் போய் கடிக்காது.
ஆ
இருந்தாலும் கொஞ்சம் அந்த தண்ணி ஊற்றி கொஞ்சம் விட்டு வேர் இறங்கிருச்சுன்னா ஆட்டோமேட்டிக்காக கிளம்பிடும்.
ஆ சரியா சரியா.
அப்புறம் அதை அழிக்கிறது சின்ன திட்டம் இல்லை.
சின்ன திட்டம் இல்லை, அதுக்கு பயந்ததான் வைக்கிறது இல்லாமல் அது அழிக்கிறது கஷ்டம்.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
நீ இப்போ தான் ஜேசிபி இருக்கே.
இப்போ இருக்குது அதுதான் ஜேசிபி இருக்குது.
ஆ
அதை பிடுங்கி ஓரம் கட்டி ஒரு இடத்துல வச்சு நெருப்பு வச்சு கொளுத்துனா தான்.
நெருப்பு வச்சிடலாம். திருப்பி அதை இதை மாதிரி நம்ம அழிச்சு எடுத்து நம்ம மாதிரி ஆட்களை எடுத்துகிட்டு போனால் தான்.
இல்லைன்னா வேறு யாருக்கும் வெட்டி. ஆமாம்.
ஆனால் இந்த சரி, நீங்கள் வேலையை பாருங்க. அது மாதிரி குத்துஞ்சா பயங்கரம் வலிக்குமா அர்ஜுனு? ஆ வருது
கோர்த்து பிடிச்சிக்கிட்டேன் ஏதாவது. சூரமுள்ளு மாதிரி தானே இது.
இது.
அதை பாருங்க, ஒரு முள் இந்த வாக்கில் இருக்கும், ஒரு முள் இந்த ஆப்போசிட்டில் இருக்கும்.
அதை காமிச்சு கொடுத்துறியா?
இந்த பாருங்க, இந்த சைடில் உள்ள முள் இந்த வாக்கில் இருக்குது.
இந்த எங்க?
இந்த சைடில் இருக்குது பாருங்க ரெண்டு முள், அது இந்த வாக்கில் இருக்குது.
சரியா? ஆ அட ஓகே, இந்த பக்கத்து இங்கிட்டு இருக்கு.
இந்த முள்ளை பாருங்க, ஆப்போசிட்டில் இருக்குது. ஆ,
ஆமாம், அட இப்போ தான் பார்க்குறேன்.
ஆப்போசிட்.
இந்த இருக்கு,
ஆ, ஒன்று இல்லைனாலும் ஒன்று கையில் குத்தி கோர்த்து பிடிச்சிக்கிடும்.
இந்த இருக்கு, இங்கே ஒன்று இருக்குது.
ம்.
ஆமாம், அது மாதிரி இங்கிட்டு இருக்கு.
இதில் வந்து இங்கிட்டு இது வந்து இந்த சைடு திரும்பி இருக்குது.
ஆ ஆமாம், இந்த பக்கத்து இது இந்த பக்கத்து போயிரு பாருங்க. இந்த எல்லாரும் பாருங்க, இந்த பக்கத்து இங்கிட்டு.
இது வந்து இங்கிட்டு இருக்குது.
ஆனால் குத்தி குத்தி இழுத்து போனோம்.
எதுலையாவது ஒன்று குத்தி மாட்டிக்கிடும்.
அதனால ஃபஸ்ட்டு மாடு வந்துக்கிட்டு வாய், ஆனால் ஆடு கடிக்க வாய்ப்பு இல்லை. பாருங்க, எவ்வளோ இந்த தோப்பு முழுக்க தாங்க பாருங்க. தாழை தாழை எல்லாத்துக்கும் காமிச்சிக்கிட்டே இருக்கேன் பாருங்க. இந்த மரம் முழுக்க கிளப்பியிருக்காங்க வச்சு, இதை வச்சு தான் இந்த முறையை தான் பயன்படுத்தி கிளப்பியிருக்காங்க. பாருங்க, எவ்வளோ அழகாக கொண்டு வந்துருக்கு பாருங்க. பார்க்க பார்க்க ஆசையாக இருக்குது. பார்த்து பார்த்து கையை வேலை பார்த்துக்க, அதான் வேலை பார்க்குற கை காலம். இவ்வளோ கிடக்க மாட்றா. என்ன அஞ்சு தம்பி அந்த கருப்பு குட்டி சரி புடி சரி புடி.
வரும்போது மெதுவாக தான் வந்துச்சு. இந்த குளத்துக்கரைகிட்ட வரும்போது கிட்ட ஜூம் பண்ணி எடுத்துங்க, ஒரே புடுங்கு.
வீடு.
முன்னாடி ஓடி போச்சு. நான் பின்னாடி உட்காந்துருந்தேன். ஏன்னா கிரிப் கிடைக்கல.
ஓ, பயந்துக்கிட்டு பேலன்ஸ் இல்லை, பேலன்ஸ் இல்லைண்ணா.
ஆமா, பேலன்ஸ் கிடைக்கல. இல்ல, இன்னும் புடிச்சுக்கிட்டு நிக்க முடியாது.
கவட்டை கம்பு வேணுமே அதுக்கு. ஆ, இதுக்கு அதான் ஈஸி.
எதுக்கு?
அதை அடுக்க முடியாது.
அது இருக்கு, அடுக்க முடியாதுல்ல.
ஆ ஆ
தூக்கி வீசி உள்ளே போட்டுட்டு போகிறான் அந்த தூக்கி வீசி.
என்ன இவன் அர்ஜுன், நீ என்ன வந்துக்கிட்டு இருக்காத, அவன் சோறு போட மாட்டான் உனக்கு. அவன் ஏற்கனவே ஒரு தடவை மாதிரி பஞ்சாயத்து ஆகி போச்சு. நான் வரும்போது என்ன பண்ணும்னா, அது வீட்டுக்கு வந்து நம்ம வீட்டில் வந்து படுத்துறான்.
அங்கே வந்துடுறேன்.
ஆ, அவன் பார்த்துட்டு அண்ணே நீ ஒன்றும் நீ வச்சு வரல என்னோட வீடு நான் கூட்டி விளாட அதான் முடியாது.
இதுதான் தாளம்பூ இருக்கிற ஆயுதம், தாளம்பூ கட்டை இருக்கிற ஆயுதம். தம்பி ரஞ்சித் கையில் வச்சுருக்கிறதுக்கு வாங்கருவா, ரெண்டா கத்தி. இந்த வாங்கருவா தான் கை கால் கையில் அறுக்காமல் கரெக்டாக லெவலாக அறுத்து கொண்டு வந்து வச்சுருவாங்க. வண்டியில் ஏற்றிட்டோம். இப்போ போயிட்டு வீட்டில் போய் தென்னம்பிள்ளையை ஏற்றிக்கிட்டு வண்டி கிளம்பிரும் தோப்புக்கு. அந்த இப்போ போகிறத வச்சிடுறேன். அடுத்த தோப்பில் கொண்டு போயிட்டு நம்ம வந்து நம்ம தென்னம்பிள்ளை எப்படி பாவுறோம், என்ன மாதிரி தென்னம்பிள்ளை, ஏன் தென்னம்பிள்ளை எப்படி பாவுறோங்கிறதே நான் ஒரு காணொலியில் வைக்கிறேன். ஸோ நீங்கள் தென்னம்பிள்ளை வைக்க போகிற நபர்களுக்கு வந்து உங்களுக்கு நல்ல ஒரு மாடல் வச்சுருந்தீங்கன்னா ஃபஸ்ட்டு ஸ்டேஜில் அந்த தாளங்கட்டை வந்து வேர் பிடிக்கிற வரைக்கும் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக பார்த்துக்கணும் தென்னம்பிள்ளையை. ஸோ அதுக்கு என்ன மாதிரி தென்னம்பிள்ளை நீங்கள் வந்து வைக்கணும் அப்படிங்கிறதையும் அடுத்த காணொலியில் நான் சொல்கிறேன். அந்த முறை உங்கள்கிட்ட இது பண்ணி அப்படி இருந்துச்சு அந்த மாதிரி முறையை நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். இப்போ வந்து வீட்டில் தென்னம்பிள்ளை எடுத்தாச்சு. நாட்டு தென்னம்பிள்ளை தான் எல்லாமே கோஸ்டல் ஏரியா எல்லாமே. எப்படின்னா ஒரு நல்ல அடுக்கி பெரிய ரொம்ப நெட்டை மரங்க, எல்லாமே குட்டை மரம் இல்லை, நெட்டை மரங்க தான். நெட்டை மரங்கள் தான் பெஸ்ட்டு நம்ம ஊர் பக்கத்து. ஸோ நாட்டு மரம், நாட்டு பிள்ளை தான். வண்டியில் ஏற்றியாச்சு. தம்பி ரஞ்சித் ஒரு பயங்கரமான நல்ல ஒரு எப்படின்னா ரஞ்சித்துக்கு மரம் வெட்ட தான் தெரியும், மரம் வெட்டுறது தான் அவனுக்கு தொழில். ஆமாம், அர்ஜுன் வந்து விவசாய வேலை தெரியும், நல்லா தெரியும். ஆமாம், ரெண்டு பேரும் காம்பினேஷன் பண்ணி வண்டிலாம் ஓட்டுவான் சூப்பராக, டிராக்டர்லாம் அந்த வேலைலாம் தெரியும். சரி வாடா தம்பி எனக்கு கொஞ்சம் உதவி பண்ணி தரேன்னு அப்புறம் அர்ஜுனும் அவனும் சேர்ந்துக்கிட்டு தான் வெட்டினாங்க. இந்த லீவுக்கு வந்து ஒரு அருமையான ஒரு வேலை பார்த்து கொடுத்தாங்க. அது வந்து இந்த தோப்பில் அவங்களுக்கு வண்டியில் ஏற்றியாச்சு. வண்டி போய்கிட்டு இருக்கு, தோப்புக்கு போய்கிட்டு இருக்கு. நன்றி, மீண்டும் சந்திப்போம். வாழ்க தமிழ், வளர்க தமிழ். அடுத்த நாளில் பார்ப்போம். நன்றி.